அதனாலதாங்க அம்மாளே கோயிலுக்கு வந்து ஆள்றான்னு சொல்லிட்டு, அந்த பாஞ்சாலி அம்மாளே நேர்லயே வந்து ஆள்றான்னு சொல்லிட்டு.
என்ன அழுறியா?
ஆமாடா.
இனி யாரும்மா அடிக்கிறது?
சொல்ற மட்டும் கேளு. அப்படியே இங்க இருக்கிற பொம்மை நாட்டிக்கு போற அப்படியே சத்தியமா. என் மாமா நாளைக்கு ஆறு நிறுத்தி போடு. யாரு கேக்குறியா? பொம்மை நாட்டிக்கு ஆள்ற அளவு இது பூரா அப்படி சேன்னு தண்ணி ஆறு மாதிரி நிறுத்திக்கோ. நாளைக்கு யாரும் உட்கார முடியாது, ஆறு நிறுத்தி போடுவாங்க.
அதுக்கு தான் உங்க அம்மா உக்க தரக்குள்ள கூட்டின்னு வராங்க.
தரையில நிறுத்தி போய் தண்ணி பையா முழங்கால முட்டி.
தரையில தண்ணி நிச்சா பரவாயில்ல, தண்ணியில உக்காந்தே பாக்குவோம் நான்.
அதோ உட்கார முடியாது, சூத்துல சளி பிடிச்சிக்கோ.
சூத்து சரிதான், மூக்குல பிடிக்காதுல்ல, பரவாயில்ல.
அதனால அப்படி போட்டாங்களா காசு என்ன ஒரு சில்லியும் போடாங்க, ஒரு ரூபாய் பொக்குன்னு போடல, யாரும் போடல.
யாரும் போடல, நீனும் பார்க்கல.
நான் அழுறதே பார்த்துட்டு அப்படியே காசா பணம் காசு பணம் இல்லைன்னா கூட மூக்குல காதுல கழுத்துல இருக்கிற தாலி கொடியெல்லாம் கழுத்துல போட்டுருவாங்க.
காலில் இருக்கிறத கழட்டி போடுவாங்க.
ஏய் காதுல இருக்கிற தயிடுடா எல்லாம் போட்டுருவாங்க ஐயா. ஆனா அழுணும்னா யாருன்னா ஒருத்தர் கொடுமை பண்ணணுமே.
ஏமா ஏமா உன்னை பார்த்து கிச்சா அவன் தில்லி கூதிய
வா ஆ
ஏமா ஏமா ஆளை காணோம், யாரும் பேசுறாங்க?
வா,
வாய்ஸ் மட்டும் வருது, ஆளை காணோம்.
அது ஒரு ரூபா அப்படி ஆப்பிரிக்கால இருந்து கூட்டு வந்துக்குது அது.
கிச்சா உன்னைய ஏய் கிச்சா அவன தில்லி கூதிய அவளதான் நாம அழுகுமா அப்படின்றான்.
வா பாவம் அந்த மனசு எத்தனை பேர் தான் நீ வாங்க மூடிடுறாரு நாக்கு கொட்டு வாயா மூடுற வாய். பாவம் தின்னு தின்னு பாவம் ஐயா.
ஆ ஆ ஆ நான் ரெடி.
அதனால என்ன பண்ணலாம்னா இப்போ ஒரு வேலை பண்ணலாமா? ஏய் நாட்டுக்கு அதாவது இப்ப நான் அழுகுனா நீ கொடுமை பண்ணணும்.
ஆமா ஆமா.
நான் தான் மருமகளா, நீ தான் மாமியா காந்தாரியா.
ஆ அடேங்கப்பா, எனக்கு திடீர்னு இவ்வளவு திடீர்னு உயரம் நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏண்டா இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியா?
தம்பியா, இதுக்கு மேல இது நமக்கு தேவையில்ல. ஆ
நோகாம அடிப்பியா?
நானு ஆ
ஆமா, நான் ஓயாம அழுகுனா.
சரி ரைட்டு.
எப்படி நோகாம நீ அடிக்கணும், நான் ஓயாம அழுகணும் அப்படின்னு அழுற அழுட்டி எங்க மாமனியே அழுந்து அழுது போடும் அப்படியே.
நம்ம அடி நீ ஒன்றும் பார்த்தது இல்லையா? ஆமா ஆமா, அழுவ.
சரியா?
யார் அழுவாங்கன்னு பார்க்கலாம்.
பாக்கலாமா?
இப்ப நான் என்னவா மாறினா?
நீதான் நீனு மாமியா, நான் மருமக.
நானும் மாமியா, நீ மருமவா.
நான் மருமக பாஞ்சாலி, நீ மாமியா காந்தாரி.
இப்ப நான் தான் இப்ப காண்டி ஆறணுவா.
ஏய் காந்தாரி அத்தை.
காண்டி ஆறன அத்தை இப்ப என்ன பண்றான்னு இப்ப தெரியும் உனக்கு.
இப்ப நான் அழுறான்.
இரு, நான் பதவி ஏற்கனவா?
சரி.
பப்புனாகிய நான் இப்பொழுது காந்தாரியாகிய பதவி ஏற்கிறேன். நான் பதவி ஏற்கிறது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதுன்னு பார்த்து கை தட்டுன்னு பாக்குறேன்.
ஏய் பையன் நீ பதவி மக்கள்லாம் நீ பதவி ஏத்துக்கிற முன்னே புரிஞ்சுக்கிறான் பையன் இதை பண்றான்.
இல்லப்பா, என்னப்பா நான் பதவி ஏற்கிறேன் அப்படின்னு மூணு மூணு. சரிம்மா, அப்ப நான் பதவி ஏத்துக்கிட்டுமா? உனக்கெல்லாம் சந்தோஷமானா?
ஏங்க
அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த தேவடியா பையன் வாத்தியார தான் இருக்குவான்.
யாரு? வா உட்காரு வார்த்தை. அது மாதிரி செவுத்து இருக்காது. எனக்கு சோப்பு பண்ணி சோப்பு.
ஏய், எனக்கு வெளியே இருக்கிறது முக்கியம்.
ஆ மானா வெளியே இருக்கிறது.
சரி,
உட்காரு அத்தை. சரி உட்காரு. உட்காரு
படன்னு பார்த்தா இடத்த உடனே வந்துடுறான்.
அத்தை.
ஆ அது ஏன் என்ன?
இப்ப நான் அழட்டுமா?
ஆமா, எதுக்கு சும்மாவா? இரு இரு. இப்ப நான் யாரு?
அத்தை.
நான் அத்தை தானே, நான் காந்தாரி தானே.
ஆமா ஆமா.
எங்கடி எனக்கு புடவை?
கொண்டையா?
என்னடி மேல அடி நான் கொட்டு வாங்கின்ற நான் யாரு?
இல்ல அந்த அவனே அவனே பீப்பு கால் கொண்டு வாங்க. மேல பீப்பு மேல அடிறாமா. இந்தாத்த இத
நோ, அதெல்லாம் நான் தான் சொல்லுவேன்.
சோறு சோறு சோறு.
அதெல்லாம் டேய், அதெல்லாம் ஆபத்தான ஏரியா, நீ பாட்டு சொருவிய
அட சோறு கொண்டு வாய்
மலை என்ன?
அத்தை உங்க இல்ல அப்பனி அப்பனி.
இப்ப என்ன பண்ணலாம்?
இப்ப நீ என்ன பண்ணாத, அதை கொடு.
என்னடி சீலெல்லாம் ஓட்ட ஓட்டி வைக்குது?
அது நியூ பேஷன்.
அப்படியா? அது ஓட்ட பாரு, எதுக்கு நேரம் வருதுன்னா?
இப்படி சுத்தி முந்தானிய விட்டு முன்னாடி எடுத்து போட்டு இப்படி இடுப்புல தான் சொருவிக்கணும் அத்தை. அத்தை இப்ப நீ புடவை கட்டி பொம்பளையா மாறிட்ட. இப்ப நான் வரலாமா அத்தை? அத்தை அத்தை மூஞ்சி கிடக்குது அத்தை. அது மூஞ்சி அத்தை. அது ஏன் அத்தை
அது மூஞ்சில
ஏன் விட்டு போயிட்ட?
தூக்கு தூக்கு சொல்றேன்.
மாமா வா ஹெல்ப் பண்ணி தூக்க முடியல ஒரு ஆள் பொம்னாட்டியால.
தூக்கடி தேவையா டக்குன்னு?
ஐயோ எனக்கு பஞ்சாட்டு. ஏன் அத்தை?
உடனே எப்படி கட்டினியோ அதே மாதிரி கட்டினுவா.
அதே மாதிரி ஏன் அத்தை?
ஏன்னா கொரோனா டைம்ல ஜிஹெச்ல வேலை செஞ்சீங்க, பாடி போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாதிரி சீதையை கட்டி விடுறான்னா பாடி போஸ்ட் மார்ட்டம் பண்ண மாதிரி கட்டுறாங்க.
அத்தை
அத்தா. ஆ
நானே துத்த முடியல, நீனு துத்தின்னு வந்தியா, அதனால அப்படியே போச்சு.
ஆ நல்லா கட்டு. ஒயிட் கலர் ஏய், இந்த ஓட்டை அந்த பக்கம் வர மாதிரி கட்டுறியே.
அது ஓட்ட அந்த பக்கம் வரும் அத்தை, இரு அத்தை.
ஓட்டை அந்த பக்கம் வரும்.
ஓட்ட, ஓட்ட.
டக்குனு கட்டு.
ஏய், துணி பிடி நீ கூட.
கட்டிக்கிறதுமா அது?
இல்ல அத்தை, அந்த பையனே அந்த பையனை பார்த்து போன் வந்தாரு, அந்த பொண்ணு இருக்கும்.
ஆ.
சேர்ந்து இது சொருகணும்.
ம். ஏய், உன்னையே சொன்னுங்கிறான்.
அது அந்த மாதிரி அது ரொம்ப சொருகு, சொருகு. அத்தை, இப்ப நீ பொம்மநாட்டியா மாறிட்ட.
ஆ. இப்ப மாறிட்டா?
சரி, இப்ப உக்காரு. உக்காரு அத்தை.
ஆ, பாரு.
அத்தை.
ஆ, என்னடியா? பாடு, பாட்டு பாடு, ஜவுடியா.
மாமி அத்தை அரண்மனையே. இந்த மைத்திரிய கனவி கண்ணே. அத்தே, மூலையில முருங்கை மரம். ஐயோ, அத்தே, அத்தே. அது முறிஞ்சு வீழ கடவி கண்ணே. அத்தே.
ஏய், ஏய், ஏய். என்னடா டேய், சவக்காரா, கொண்டு வாயா.
அத்தை, இரு, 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 அத்தை.
இந்தா, வாங்க. ஏய், வா, வா.
இது இப்படி அத்தை.
ஆ.
இப்படி இது முன்னாடி மேல போட்டுக்கிட்டு, இப்படி கை இப்படி அடிக்கணும்.
கொடுங்க.
ஆமா.
இந்த மாதிரி பிரமாண்ட மாதிரி சுத்தினோன்னு எங்க ஊம்மாங்க.
எப்படி பெருமாள் மாதிரி?
மேல தூக்கி.
ஆ, பாரு. அத்தை.
நான் என்னடி பண்ணலாம்?
அப்படியே தேவடியா பையன்.
ஏய், யாரடி தேவடியா பையன்?
அப்படி, அப்படி அங்க போனானே அன்னைக்கு.
அன்னைக்கு போனோம். ஆமா, வா.
அந்த மூலையில முருங்கை.
ஏய், டேய், டேய், மூடு. ஆமா, உனக்கு மட்டும் தூக்கி போட்டா புடவை இந்த இடத்துல நிக்குது. எனக்கு மட்டும் ஏன் இறங்கி இறங்கி போகுது?
அத்தை, அதெல்லாம் பொறப்புலயே வரணும் அத்தை.
இப்ப எனக்கு வரணும்.
இப்போ வரணுமா?
ஆமா, வரணும்.
ஐயோ, என்ன ஏமாத்துது. போடா, புடிச்ச.
எனக்கு புடவை இப்படி தூக்கி போட்டா நிக்கணும்ல, நானும் பொம்பளையா இல்லையா?
இரு அத்தை, இரு அத்தை, பண்ணிக்கோ. அத்தை, இப்ப புடவை நிக்கும். அம்மா, சரியா போச்சு, மாமா? ஏய், உக்காரு, கம்முனு நிக்க.
அத்தை.
ஆம்பளை ஓட விட்டா?
இப்ப சரியா போச்சா?
எது சரியா போச்சு?
நிச்சுக்கோ, இப்ப நிச்சுக்கோ.
ஆமா. போய் எதுனா ஒரு டேப் எடுக்கணும்.
டேப்.
எனக்கு ஏன்டி கீழக்குது?
அத்தை.
உனக்கு மட்டும் மேல இருக்குது.
நீ குள்ளியா இருக்கிற கீழே இருக்குது.
அப்படியா?
நான் ஹைட்டா இருக்கிற மேல இருக்குது.
சரி, வா, பாடுவா. ஏய், சூர்யா.
ஏய். அத்தை, வாசலிலே வாழை மரம். அது மரத்திலே கனவே கண்டே. அத்தை. அத்தை, தெருவிலே தென்னை மரம்.
என்னடி?
அது கண்டே. அத்தை, அத்தை, யா அத்தை? அத்தை, என்ன ஆச்சு? அத்தை, ஏன் அத்தை?
என்ன பால் கறந்தே வந்தியா?
இல்ல, பால் வந்து இழப்பணும்.
எங்க புடிச்சி இழப்ப? எங்க?
அத்தை, உந்தன் மகன் துச்சாதனே. ஐயோ, அத்தை! மகனே, துச்சாதனா! ஐயோ! ஐயோ, மகனே! மகனே, துச்சாதனா! ஐயோ! மகனே! மகனே, துச்சாதனா! ஐயோ, மகனே! மகனே! ஐயோ! ஐயோ, எப்பா! மகனே, துச்சாதனா! மகனே! மகனே!
மகனே, ஏ மகனே.
யார் யாரடா மகன்? யார் யாரா
டேய்,
யாரா யாரு?
என்னைய அடிச்சிட்டா?
உன்னே தானா?
டேய், நான் உனக்கு சினாப்பு தோற வந்துடுறேன், தேடியா.
உன்னே தான். உங்க அம்மா
இவன் என்னை அடிச்சுட்டான். இவன் சொல்லாம விடுறதில்ல. இவன் உம்மால நான் தான் இப்ப.
வாடா.
மகனே,
ஆ?
யாரை பண்ற?
ஏய்! உன் அம்மால டேய்.
வாங்க.
அவன் உம்மால கொஞ்ச நேரம்
ஏன் சொல்ல வராத?
சொல்லுவேன்டா. வாடா டேய், நான் யார் தெரியுமா உனக்கு?
ஏய், என்ன ஞாபகம் பேசுற?
அடிச்சு போடுவான். மகன் பாக்குறேன் நானு, மகன் பாக்குறேன்னு அடிச்சு போடுவான். வா என்னைய. ஏய், வாடா சின்ன. ஏய், விட்றா. என்ன வா சொல்லுடா. எப்படியா பையன் வந்ததுக்கு எவ்வளோ அடி அடிச்சிருப்பான். இப்படித்தான் கழிக்கணும்.
பாவி டேய்.
வாடா வாடா டேய் வாடா, நானும் வந்து அடிக்கிறேன். சினாப்பான்னு சித்தாப்பான்னு கூப்பிடு நீ.
சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
சொல்றா, சித்தாப்பான்னு சொல்லுவா. அப்ப நான் தான் உங்க அம்மால இப்பதான்.
சொல்லாத, சொல்லாத,
ஆ? ஏய், சொல்றி சொல்றி சொல்றி, என்ன நீ புள்ள லடா போல பேச.
மகனே சொல்லிடா, மகனே சொல்லிடா. சொல்ல சொல்ற, சொல்ல சொல்றோம், சொல்ல சொல்றோம், சொல்ல சொல்றோம்.
சொல் சொல்.
மகனே ஒரு வார்த்தை சித்தாப்பான்னு சொல்லிடுறா மகனே, சொல்லிடுறா
சித்தாப்பான்னு சொல்றவா ஒரு. ஏய் வா, நான் உன் மூஞ்ச பார்த்து பேசுறது சொல்லு.
மகனே, சொல்லிடு மகனே,
சித்தப்பான்னு சொல்லு. சொல்லு.
மகனே சொல்லிடுறா மகனே. எதுக்குடா திட்டுற வீணா?
ஒன்னியா சித்தப்பா சொல்லுவா. ஆசையா சித்தப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லு. ஏய் சொல்லு சொல்லு, ஒழுங்கா சொல்லு. மகனே மகனே, உன்னை கான்வென்ட்ல சேர்த்துற மகனே. நான் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாகுது. உன் எவனு காசு வேணும் மகனே? விட்றா டேய், நான் தான் உங்க அம்மா.
சொல்லாத.
ஏய் தேவடியா,
மகனே சொல்லிடுறா மகனே, மகனே சித்தாப்பான்னு சொல்லிடுறா. ஒரு வார்த்தை சொல்லிடுறா மகனே, மகனே ஒரு வார்த்தை சொல்லிடுறா.
சொல்றா டேய்,
ஐயா சொல்லிடுவா. ஐயா
சொல்றா, சொல்லு.
மகன் சொல்லிடுவான், இப்ப சொல்லிடுவான் பாரு. சொல்லிடுவான் மகனே, சொல்லி மகனே, மகனே,
டேய், டேய், ராஜா. ஐயோ ஐயோ.
மகனே.
அம்மா.
அந்த பாஞ்சாலியாகப்பட்டவள் என் அரண்மனைக்கு வந்த உடனே நான் வீட்டுக்கு விளக்காகி விட்டேன், எனக்கு தண்ணி ஊற்றி வெள்ளைப்புடவை கொடுங்கள் என்று சொன்னாள். அவள் சொன்னதே உண்டானால் நான் வெள்ளைப்புடவை கொடுத்தேன். கொடுத்து என் அரண்மனையில் அவளை உறங்க செய்து கொண்டிருக்கும் பொழுது அவள் ஏதோ ஏதோ கனவு கண்டேன் என்று சொல்லி என்னிடம் வந்து கத்தி புலம்பிக் கொண்டிருக்கிறாள்.
ஏய், சொல்லுமா.
என்னிடம் வந்து கத்தி புலம்பிக் கொண்டிருக்கிறாள் மகனே. அவளை நான் வெளியே அமுத்தி விடுறேன், நீ ஏதோ பண்ணிக்கோ.
அப்படியா? எங்கே பாஞ்சாலி? உனக்கு தகுமா வேணும்.
ஏண்டி? ஏய், மூடி வாய். அன்னைக்கு 5 பேர்கிட்ட போனதுக்கு உனக்கு தப்பா தெரியல.
ஏய்
என் மகன் உனக்கு மாவு முறையாகுது. என் மகன் கிட்ட போனா உனக்கு தப்பா தெரியல. அவன் கிட்ட போய் அவன் சொல்ற பேச்ச கேட்டு பொழிச்சா போலி, இல்லைன்னா போடி நாட்டை விட்டு போடி வெளியே.
ஏய் காவலா! ஏய் பாஞ்சாலி! உங்க அம்மா கிட்ட போய் உன்னை விட்டு விடணும். கொடுமையை உனக்கு நீ கொடுத்தது எங்களுக்கு அடிமை அடிமையா போனா பின்பு ஆழம் இருக்க மாட்டேன். ஏய்
யோகிய இதுவென்ன
ஏய்
என்னை தொட வேண்டாம் நீ தூரே.
ஏய்
தூக்கி போட்டு உன்னை
என்ன வாழ்க்கை?
கேரளா பாவி ரோகியே இதுவென்ன சொல்லலாம்.
ஏய்
என்னை தொட வேண்டாம்.
ஆ
என்னை தொட்டதே ஆனால் என்னுடைய தர்ம துறைகளாகப்பட்டவர்கள் உன்னுடைய நாக்கை அறுத்து உன்னை செய்து விடுவார்கள்.
ஏ பாஞ்சாலி, யார்கிட்ட அப்புறம் பெருமை பேசணும்? புலி, துச்சாசன புலி. பாரு, வீட்டுக்காரனா தான் அடிமை சொல்லுகிறேன். அப்பவும் மதிக்காம. யோகியா? யோகி கிடையாது. கொன்னுலாம் ஊத்தி போடுவேன். சுபவேலியா. அதே சொல்லி, ஐயா அவர்கள் அனைவரை கலந்து கொண்டு வாழ்த்தவே வாழ்த்தவே என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். வீரபத்ர சாமி உடைக்க, வீரபத்ர சாமி ஐயா குடும்பத்தை காப்பாற்றி
ஏய்,
உன்னை சும்மா விட மாட்டேன். சும்மா விட மாட்டேன். என்ன சொல்லிருக்கிறேன்? நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியாது. இங்க வா. ஏய், என்ன நீ நான் என்ன நீ என்ன பேசிக் கொண்டிருக்கிறாய்? உன் மனதை கேட்டபடி எல்லாம் இருக்கிறாய். ஏய்! அடினா அப்படி பல்லுக்குலாம் வந்து பாருங்க. 31 போன சேர்த்து போயிடும். பொம்மல்னு பார்க்கறேன். உன்னை கேட்டபடி எல்லாம் வீசுகிறாய். முன்னைய முன்கால பின்னைய பிடிச்சி ஒத்தாட்டி அப்படி நெல்லடிக்கிறாரு. யாருக்கிட்ட?
முழுதும் எண்ணாமல்
ஏய், ஏய்! அடிச்சு பல்லுக்குலாம் வந்து நடு. நடு!
முழுதும் எண்ணாமல் நீ பேசுகிறாய். ஒரு முட்டையாயை போலே குலைக்கிறாய்.
ஏய், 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 ஏய். ஏய்! அப்பா! ஒரு அடி. யார்கிட்ட பேசுற? புலி, துச்சாசன புலி. என்ன சொல்ற? நாயா? நாயா?
கேளடா பாவி, நீ முழுதுமே எண்ணாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஏய்! ஆ.
உன் திட்டப்படிக்கெல்லாம் வீசுகிறாய்.
ஆ.
ஒரு முட்டை நாயாகப்பட்டது எப்படி குலைத்துக் கொண்டிருக்குமோ, ஒரு நாயை போல குலைக்கிறாய்.
ஆ. ஆ.
ஒரு காகமாகப்பட்டது முக்காலமும் தண்ணீரிலே மூழ்கி குளித்தாலும் அது கொக்கு ஆகாது.
ஆ. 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 ஆ.
அதை போல உன்னுடைய மூர்க்கத்தனமாகப்பட்டது உன்னை விட்டு போகாது.
ஏய்! நாயா?
நாங்க சொன்னா நான் நடக்கணும். உக்காந்தா உக்காந்து, எழுந்தா எழுணும். இந்த ஆவணி போல 56 தேசத்திலேயும் எங்க அண்ணன் வைக்கிற பேச்சு தான் சட்டமே. வா. எதுக்கு? எதுக்கு கூப்பிடுறீங்க? சும்மா கூப்பிடல. ஏன் கூப்பிடுறேன்? எதுக்கு கூப்பிடுறது தெரியுமா உனக்கு? ஏன் ஆட்டத்தை உனக்கு சொன்னாலே நீ சும்மா கூப்பிடல உன்னை. சும்மா வந்து கூப்பிடுறது நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல. ஒரு பெண்ணு, ஒரு பொம்பளை அடுத்த பொண்டாட்டி. ஏய், அடுத்த பொண்டாட்டி கூப்பிடுறது சும்மா இல்ல. குமார், அடுத்த பொண்டாட்டி கூப்பிடுறது நான் ஒண்ணும் சிக்கல் இல்ல. சும்மா கூப்பிடல உன்னை. சூதாட்டத்திலே வைத்து உன் கணவன்